வணக்கம். நாம இதுக்கு முன்னால பதிவுல சனி திசையின் ரகசிய காரணங்கள் அப்படிங்கிறதுல நம்ம முன்னையே பார்த்தோம். சனி திசை தன்னுடைய 6ஆம் பாவத்தின் வழியாகத்தான் தன்னோட திசையை நடத்தும் அப்படின்னாலுமே கூட சனி திசையினுடைய 19 வருட திசையில 3, 6, 10, 11 பாவத்துல ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுல 3ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய தைரியம், முயற்சி, தன்னம்பிக்கை. ஸோ உறவுகள் மூலமா சிக்கல்களையும் சிரமங்களையும் முதல்ல கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் சனி திசை நடந்துச்சுனாலே உறவுகள் மூலமா சிக்கல்கள், சங்கடங்கள் இதை எல்லாத்தையுமே கொடுக்கும். சண்டை சச்சரவு எல்லாத்தையுமே கொடுக்கும். ஏன்னா 3ஆம் பாவத்திற்கு மறைமுக அதிபதி செவ்வாய் என்பதனால. சரிங்களா? சரி, இப்ப இந்த 3ஆம் பாவத்துல என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை பத்தி, இந்த ஜாதகரை பத்திய ஒரு தவறான கண்ணோட்டத்தை, செய்தியை பரப்புவாங்க. ஒரு பேட் நேம் கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க, லேபிள் அடிச்சு விடுவாங்க. இவன் ஒரு ஆகாவளி, சோம்பேறி, தற்குறி இந்த மாதிரியான ஒரு தவறான கண்ணோட்டத்தை, புரிதலை, ஒரு செய்தியை பரப்புவாங்க. அதே மாதிரி உங்களுடைய சகோதரிகள், சகோதர சகோதரிகள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் கொடுப்பாங்க. இது ஃபர்ஸ்ட்ல. அடுத்தது 6ஆம் பாவம். 6ஆம் பாவகம் அப்படிங்கிறது எதிரிகள், கடன், உடல் நலம் அப்படின்னு சொல்றக்கூடிய இடம். இதுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க தொழில் வேலையில பாதுகாப்பின்மை, பணி பாதுகாப்பின்மையை கொடுத்துரும். வேலையை டக்குன்னு அடிச்சிடும். அந்த பயம் பதட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்ப வேலை போகுமோ, எப்ப இதாகுமோ அப்படின்னு தெரியாத ஒரு பயம் பதட்டத்தை உண்டாக்கி விட்டுரும். இது உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த சட்ட திட்டங்களை, கட்டுப்பாடுகளை நீங்கள் ஒண்ணு மீறுறது இல்லை அதில் இருக்கக்கூடிய தவறுகளை, குறைநிறைகளை சுட்டி காட்டுவதனால பிரச்சனைகளை உண்டாக்குவது என்ற நிலையில இதெல்லாம் நடக்கும். அடுத்தது 10ஆம் பாவம். 10ல பிரச்சனையை எப்படி கொண்டு வரும் அப்படின்னா, உங்களுடைய ஹையர் ஆபீசர் இல்லது உங்க அப்பா மூலமா உங்களுடைய சுய கௌரவம், சுயமரியாதை, சுய மதிப்பு இது எல்லாமே வந்துட்டு விமர்சனத்துக்கு உள்ளாவது அல்லது சோதனைக்கு உள்ளாக்குறது. அதனால நீங்க உங்களுடைய சுய மதிப்பு, சுய மரியாதையை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை சென்ற சனி பகவான் கொடுப்பார். இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் தெளிவாயிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அவங்க வந்துட்டு வாழ்க்கையில அடுத்த 5-6 வருஷத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது கடைசி இது 11ஆம் பாவம். 11வது பாவம் லாபஸ்தானம் வாங்க. அதாவது தன்னோட வருமானத்துல தடங்கல்கள், சரிவுகளை கொடுப்பது. திடீர்னு வருமானத்தை நிப்பாட்டிட்டுருவார். வேலையோ தொழிலையோ பிளாக் பண்ணி ஸ்தம்பிக்க வச்சு உங்களுடைய வருமானத்தை நிப்பாட்டி விட்டுருவார்.
இது மறைமுகமான துரோகம், விரோதம், ஏமாற்றம், கூடா நட்பு, பேராசையினால தோற்கடிக்கிறது, தோல்வி, அவமானத்தை சந்திக்கிறது. இது மூலமா தொழில் பொருளாதாரத்துல பின்னடைவு, அது மட்டும் இல்லாம இந்த ஜாதகரின் நட்பு, உறவு, தொழில் வட்டத்தையும் இது பாதிச்சு கம்ப்ளீட்டா அவரை ஸ்தம்பிக்க வச்சிரும். ஆகையினால அவரின் சரிவு ஆரம்பமாகக்கூடியது 11ஆம் பாவத்தில் சனியினுடைய தாக்கத்தை தொடங்கும் போதுதான். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இதுக்கான பரிகாரமும் நம்ம ஜாதகத்திலேயே தான் இருக்கு. அதை பத்தி ஆராய்ச்சி தான் நமது டிகே கிரக ஆதிக்கம் என்ற பெயரில் உங்கள் முன் நான் பேசிக் கொண்டிருப்பது. உங்களுக்கு இதுல விருப்பமும் தேவையும் ஆர்வமும் இருந்தா இப்ப ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு உங்களுடைய பிறந்த நேரம், இடம், தேதி குறிப்பிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்க பேரோட அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.